அனைவருக்கும் வணக்கம். Silambam பயிற்சியாளர் சங்கர். நம்ம சிலம்பத்தில் நீ பார்க்க போகிறது ஒற்றை வாள் பாடம் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒற்றை வாள்லேருந்து ரெண்டு பாடம் பதிவு பண்ணியிருப்போம். அது வந்து இந்த பாடம் வருது. இந்த பாடமே பார்த்தீங்கன்னா சறுக்கு பின்னல் படைவீச்சு அந்த படம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை நம்ம முதல்ல வேகம் பார்த்துடலாம், அடுத்து நீங்கள் பயிற்சி பண்ண பார்த்துடலாம். பாடத்துக்கு போயிடலாம். முன்னங்கெழுத்தி குத்தோட வளப்பட்டு வெட்டு, முன்னங்கெழுத்தி குத்தோட வளப்பட்டு வெட்டு. இப்போ இடச்செருக்கி வலது வீச்சோட உச்சி ஏற்றம் வெட்டி இறக்குறோம். இப்போ வலச்செருக்கி குத்தோட உச்சி ஏற்றம். இப்போ நிலையான தலைவெட்டு 1, காலை ஏற்றி இடுப்பட்டு 2. அடுத்து சறுக்கு பின்னல், சறுக்கு பின்னல் இடுப்பெட்டு, காலை ஏற்றி தலைவெட்டு. இப்போ வலச்செருக்கி அதே தான் இடுப்பு வெட்டு, தலைவெட்டு, இடச்செருக்கி இடுப்பு வெட்டு, தலைவெட்டு. இப்போ இடது திரும்புகிறோம். இடதா இருக்கும்போது இடுப்பு வெட்டு, தலை தலைவெட்டு. இப்போ அதே சறுக்கு பின்னல் பண்ண போகிறோம். இடுப்பு வெட்டு, தலைவெட்டு, அதை வலச்செருக்கி இடுப்பு வெட்டு, தலைவெட்டு, திருப்பி போடணும். பாடத்தை முடிச்சிருவோம். இப்போ நம்ம அந்த ஒற்றைவாள் சறுக்கு படை பாடத்தை நம்ம வேகம் பண்ணி காமிச்சிருப்போம். நீங்கள் கற்றுக்க இந்த பாடத்தை நம்ம காலையாக பதிட்டு இருக்கோம். இந்த காலையில் வந்து பாடத்தை கற்றுக்கோங்க. எல்லாம் தொடர்ந்து சிலம்பத்தை கற்றுக் கொடுங்க. எல்லாம் சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.